ஆடி கடைசி வெள்ளி ஆடி மாதம் துவங்கி நம்ம இப்ப நிறைவுக்கு வந்துட்டோம். ஆடி மாதத்துல வரக்கூடிய அந்த கடைசி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அஞ்சாவது வெள்ளி மேம்.
அஞ்சாவது வெள்ளி.
ஸோ அந்த கடைசி வெள்ளி நம்ம செய்ய வேண்டியதும் செய்யக்கூடாததும் என்ன? அன்னைக்கு தான் நீங்க வந்து திருவேற்காடுல குத்துவிளக்கு பூஜை வந்து அரேஞ்ச் பண்ணிருக்கீங்க.
ஆமாம்
ஸோ நிறைய பேர் 108 பேர் கிட்டத்தட்ட கலந்துக்க போறாங்கன்னு நினைக்கிறேன் அந்த குத்துவிளக்கு பூஜையில.
ஆமாம் ஆமாம்.
அதனுடைய சிறப்புகளை பத்தியும் நம்ம ஆன்மீக பரிகார நேயர்களுக்கு சொல்லுங்க.
இன்னைக்கு வந்து ஸ்ரீவித்யா வந்து கடைசி வெள்ளி வந்து கேட்டாங்க. ஸோ இந்த ஆடி மாதத்தில் நான் வந்து வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை சில நம்ம நிறைய பதிவுகள் போட்டோம். வந்து சப்தகன்னி வழிபாடு எப்படி பண்ணணும், பௌர்ணமிக்கு வந்து என்ன செய்யணும், இந்த மாதிரி நிறைய போட்டோம். இதில் என்னால் முடியல, நான் இதெல்லாம் என்னால் செய்ய முடியாமல் போச்சு அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இது ஒரு சூப்பரான ஒரு டே அப்படின்னு வச்சுக்கோங்க. இந்த ஆகஸ்ட் மாதம் 15ஆம் தேதி நமக்கு வந்து திதியும் வந்து பார்த்தீங்கன்னா சஷ்டியும் சப்தமியும் இருக்குது. அந்த ரெண்டு திதிகளும் இருக்கக்கூடிய ஒரு நமக்கு ஒரு வரப்பிரசாதம்னு சொல்லலாம். நாள், திதி, நட்சத்திரம், யோகம் இது எல்லாமே நமக்கு வந்து ரொம்ப கூடி வரக்கூடிய ஒரு நாளாக அன்னைக்கு அமைஞ்சிருக்கிறதுனால நீங்கள் என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்
ரொம்ப சிறப்பு மேம். ஆடி கடைசி வெள்ளிக்கிழமையோட சிறப்புகள் என்ன, என்ன பண்ணணும் அப்படின்றதும் சொன்னீங்க. நீங்க ஏற்பாடு பண்ணியிருக்கிற அந்த திருவிளக்கு பூஜையை பத்தியும் சொன்னீங்க. பொதுமக்கள் எல்லாரும் நம்ம பரிகார நேயர்கள் எல்லாரும் ஆமா
கண்டிப்பா எல்லாரும் வாங்க. என்னால் விளக்கு பூஜையில கலந்துக்க முடியலையே அப்படிங்கிற வருத்தம் உங்களுக்கு வேண்டாம். அங்கே உட்கார்ந்து அந்த லலிதா சஹஸ்ரநாமம் சொல்றாங்க இல்லையா, அதை நம்ம காதால கேட்டாலே நமக்கு ஒரு பெரிய பாக்கியம்தான்.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் Bharathi Sridhar மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
மேம், இன்னைக்கான டாபிக் வந்து ஆடி கடைசி வெள்ளி. ஆடி மாதம் துவங்கி நம்ம இப்ப நிறைவுக்கு வந்துட்டோம். ஆடி மாதத்துல வரக்கூடிய அந்த கடைசி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அஞ்சாவது வெள்ளி மேம்.
அஞ்சாவது வெள்ளி.
ஸோ அந்த கடைசி வெள்ளி நம்ம செய்ய வேண்டியதும் செய்யக்கூடாததும் என்ன? அன்னைக்கு தான் நீங்க வந்து திருவேற்காடுல குத்துவிளக்கு பூஜை வந்து அரேஞ்ச் பண்ணிருக்கீங்க.
ஆமாம்
ஸோ நிறைய பேர் 108 பேர் கிட்டத்தட்ட கலந்துக்க போறாங்கன்னு நினைக்கிறேன் அந்த குத்துவிளக்கு பூஜையில.
ஆமாம் ஆமாம்.
அதனுடைய சிறப்புகளை பத்தியும் நம்ம ஆன்மீக பரிகார நேயர்களுக்கு சொல்லுங்க மேம்.
எல்லாருக்கும் வணக்கம். தொடர்ந்து பதிவுகளுக்கெல்லாம் நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுத்து என்னை சப்போர்ட் பண்ணுறீங்க. ஸோ ரொம்ப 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 நன்றி. அண்ட் நிறைய பேர் உங்களுடைய அன்பையும் அதில் வெளிப்படுத்துகிறீங்க. ஸோ எங்கள் அம்மா மாதிரின்னு சொல்லுவாங்க, என்னோடய சாரி நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ உங்களோட எல்லா கமெண்ட்டுக்கும் எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஒரு சில பேர் நெகட்டிவாகவும் போடுவாங்க, அவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்றைக்கி வந்து ஸ்ரீவித்யா வந்து கடைசி வெள்ளி வந்து கேட்டாங்க. ஸோ இந்த ஆடி மாதத்தில் நான் வந்து வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை சில நம்ம நிறைய பதிவுகள் போட்டோம். வந்து சப்தகன்னி வழிபாடு எப்படி பண்ணணும், பௌர்ணமிக்கு வந்து என்ன செய்யணும், இந்த மாதிரி நிறைய போட்டோம். இதில் என்னால் முடியல, நான் இதெல்லாம் என்னால் செய்ய முடியாமல் போச்சு அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இது ஒரு சூப்பரான ஒரு டே அப்படின்னு வச்சுக்கோங்க. ஸோ இந்த ஆகஸ்ட் மாதம் 15ஆம் தேதி நமக்கு வந்து திதியும் வந்து பார்த்திங்கன்னா சஷ்டியும் சப்தமியும் இருக்குது. அந்த ரெண்டு திதிகளும் இருக்கக்கூடிய ஒரு நமக்கு ஒரு வரப்பிரசாதம்னு சொல்லலாம். மேலும் அன்னைக்கு வந்து பரணி நட்சத்திரத்தில் சந்திரனினுடைய சஞ்சாரம். ஸோ நாள், திதி, நட்சத்திரம், யோகம் இது எல்லாமே நமக்கு வந்து ரொம்ப கூடி வரக்கூடிய ஒரு நாளாக அன்னைக்கு அமைஞ்சிருக்கிறதுனால நீங்கள் என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு இந்த ஆடி மாதம் நான் குலதெய்வ வழிபாடு விட்டுட்டேன், நான் இது வரையில் செய்யலை, எனக்கு பீரியட்ஸ் வந்துடுச்சு, இல்லை நான் ஊரில் இல்லை, இப்படி சொல்கிறவங்க வந்து ஃபஸ்ட்டு அன்னைக்கு வந்து குலதெய்வ கோயிலுக்கு போய் பொங்கல் வைக்கலாம். நீங்கள் ஊரில் இருக்க என்னால் போக முடியலங்கிறவங்க வீட்லேயே வைக்கலாம், இல்லை பக்கத்தில் ஏதாவது ஒரு அம்மன் கோயிலில் போயிட்டு பொங்கல் வச்சு அம்மனுக்கு அந்த பொங்கல் வந்து நீங்கள் நெய்வேத்தியம் பண்ணி அதை வந்து ஒரு 10 பேருக்கு கொடுக்கலாம். ரெண்டாவது, கன்னி கும்பிடாதவங்க, நான் வந்து ஏன்னா நான் வந்து அன்னைக்கு திருவேற்காடுல விளக்கு பூஜை நான் அன்னைக்கு சூஸ் பண்ணதுக்கு காரணமே வந்து சுமங்கலிங்க 108 பேரும் உட்காந்து பூஜை பண்ணுவாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து நம்ம வஸ்திர தானமும் கொடுக்குறோம். ரொம்ப சிறப்பாக அந்த விளக்கு பூஜை ஏற்பாடு பண்ணதுக்கு காரணமே நான் இந்த ஆடி மாதத்தில் என்னால் என் ஷெட்யூல் எல்லாருக்குமே தெரியும் நான் எப்படி ஓடிக்கிட்டு இருக்கேன்னு. ஸோ என்னால் வந்து கோயிலுக்குன்னு போய் எதுவும் பெருசாக பண்ண முடியல. அதனால தான் நான் வந்து விளக்கு பூஜையே வந்து அந்த அறங்காவலர் அம்மாட்ட நான் ஃபஸ்ட்டு நல்லிமா மடிப்பு எடுத்த அன்றைக்கி தான் ஃபஸ்ட்டு நாங்கள் விளக்கு பூஜை ஸ்டார்ட் பண்ணுறோம். அது வந்து ஃபஸ்ட்டு வெள்ளிக்கிழமை. ஸோ அன்னைக்கே நான் சொல்லிட்டேன், 5வது வாரம் நான் பண்ணிடுறேங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் அன்னைக்கே அவங்கக்கிட்ட பணம் கட்டுறதுக்கான இது எவ்வளோ என்ன எல்லாம் பேசிட்டு நான் வந்தேன். ஸோ நம்மளால் என்ன அந்த இந்த இந்த மந்த்து ஃபுல்லாக ஆடி மாதம் பூரா என்னால் பண்ண முடியல அப்படிங்கிறவங்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம் இந்த கடைசி நாள், ஆடி கடைசி வெள்ளி. அதனால் சுமங்கலிங்களுக்கு தாம்பூலம் கொடுக்கறது, விளக்கு பூஜை பண்ணுறது, அப்புறம் கன்னி கும்பிடுறது. கன்னி கும்பிடுறது அப்படின்னா நம்ம அந்த பதிவுலேயே நம்ம போட்டிருக்கோம். இந்த கன்னி இறந்தவங்க, நம்ம வீட்டில் வந்து கல்யாணம் ஆகாமல் இறந்தவங்க, 9 வயசுக்குள்ளே இறந்தவங்க, இப்படி கன்னியாக இறந்தவங்களுக்கு நம்ம வந்து வணங்குறது தான். ஜென்ரலி நம்ம ஒரு வெள்ளிக்கிழமையில வீட்டு கன்னியை வந்து கும்பிடலாம். வெள்ளிக்கிழமையில நம்ம கன்னி கும்பிடுறது பொதுவாக எல்லா வெள்ளிக்கிழமையுமே கன்னி கும்பிடுறது ரொம்ப விசேஷம். நம்ம வீட்டு வாசலில், நம்ம வீட்டு உள்ளே நம்ம விளக்கேற்றுறோம் இல்லையா சாயங்காலம். ஸோ 6 மணிக்கு மேலே தான் எப்போவுமே கன்னி கும்பிடணும். ஸோ சாயங்காலம் 6 மணிக்கு நம்ம உள்ள நம்ம சாமி ரூமுக்குள்ளே விளக்கேற்றுனதுக்கப்புறம் வீட்டுக்கு வாசலில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய அந்த நிலக்கால் இருக்கு இல்லையா, ஸோ 2 வெத்தலை 2 பாக்கு அந்த இடத்துல வச்சுட்டு நடுவில் வந்து கற்பூரம் ஏற்றி நம்ம வந்து அந்த கற்பூரத்துக்கு அந்த பக்கம் அதை ஏற்றி நம்ம வீட்டுக்குள்ளே அந்த கன்னி வர்றதுக்கு சாமி கும்பிட்டு அந்த முழுசாக அந்த கற்பூரம் ஏற்றி முடிகிற வரைக்கும் நம்ம வெளியில தான் நிற்கணும். அந்த கற்பூரம் ஏற்றி ஃபுல்லாக முடிஞ்சதுக்கப்புறம் அந்த 2 வெத்தலை பாக்கு இருக்குது இல்லைங்களா, அது ரெண்டுத்தையும் எடுத்து ஏதாவது பசுமாடுக்கு வந்து நம்ம மறுநாள் சனிக்கிழமை அன்னைக்கு அதை கொடுக்கலாம். இல்லை வீட்டில் வந்து எங்கேயாவது ஒரு ஓரமாக எடுத்து வச்சுட்டு மறுநாள் வந்து நம்ம பசுமாடுகளுக்கு வந்து கொடுக்கலாம். ஸோ இது வந்து வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நம்ம இந்த மாதிரி கும்பிட்டுட்டே வந்தோம்னா, அதுவும் அந்தி வேளையில் கரெக்டாக அந்த 6லேருந்து 6:30க்குள்ளே கும்பிட்டுறணும். அதுக்கு மேலே நம்ம வந்து கும்பிடக்கூடாது. ஜென்ரலாக அந்த சூரிய அஸ்தமித்து நமக்கு சந்திரன் வரார் இல்லையா, அந்த டைம் தான் சூரிய அஸ்தமனம் சந்திர உதயம் ரெண்டுமே ரொம்ப விசேஷம் அந்த டைமு. அந்த டைமில் கன்னி கும்பிடலாம். அடுத்தது வந்து அந்த நம்ம வாசலில் கற்பூரம் ஏற்றி எல்லாம் கும்பிட்டு முடிச்சிடுறோம் இல்லைங்களா, திருப்பி வீட்டுக்குள்ளே வந்தும் நம்ம வந்து சாமி கும்பிடலாம். அந்த வெத்தலை பாக்கை கொண்டாந்து சாமி ரூமில் வச்சு கும்பிட்டுடலாம். மறுநாள் காலையில் அதை வந்து பசுமாட்டுக்கு வந்து கொடுத்துடலாம். ஸோ கன்னி கும்பிடுறது வந்து இந்த மாதிரி நம்ம அந்த இறந்தவங்கள, நமக்கு சில பேர்லாம் தெரியாது, நம்ம 2 தலைமுறை முன்னாடியெல்லாம் இறந்துருப்பாங்க. நம்ம மனசில் வந்து பிரார்த்தனை பண்ணிக்கணும், குலதெய்வத்தை வந்து பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த வீட்டில் கன்னியாக இறந்தவங்க இந்த மாதிரி ஒரு சுக்கிரவாரம் அந்தி வேளையில் நான் வணங்குறேன், எங்கள் வீட்டுக்கு நீ காவல் தெய்வமாக இரு, எங்கள் குழந்தைங்களை காப்பாற்று அப்படின்னு சொல்லி நம்ம வேண்டிக்கலாம். அடுத்தது நம்ம வந்து அன்னைக்கு ஏதாவது அம்மன் கோயிலில் போயிட்டு ஒரு எலுமிச்சம்பழ மாலை வாங்கி நம்ம சாத்தலாம். இல்லை காலையில் ராகு காலத்தில் வந்து அதை பண்ணலாம். சுமங்கலிகளுக்கு கண்டிப்பாக தாம்பூலம் கொடுக்கறது. ஸோ இது எல்லாமே வந்து நம்ம ஆடி கடைசி வெள்ளியில் செய்ய வேண்டிய விஷயங்கள்.
ரொம்ப அழகா சொன்னீங்க மேம். அன்னைக்கு வந்து நீங்க விளக்கு பூஜை திருவேற்காடுல ஏற்பாடு பண்ணிருக்கீங்க மேம். கிட்டத்தட்ட 108 சுமங்கலி பெண்கள் ஒன்னா அமர்ந்து அந்த விளக்கு பூஜையை செய்ய போறாங்க.
ஆமாம்,
பொதுமக்கள் வந்து ஜென்ரலா இதுல கலந்துக்கலாமா மேம்?
தாராளமாக நீங்கள் வந்து பார்க்கலாம், சாமி கும்பிடலாம். பட் அந்த 108 பேருக்கு வந்து அந்த டோக்கன் வந்து அது ஏற்கனவே நம்ம கொடுத்துட்டோம். 108 சுமங்கலிங்களுக்கு அந்த டோக்கன் கொடுத்தாச்சு. ஸோ விளக்கு பூஜையில் கலந்துக்க முடியாது, ஏன்னா அந்த டோக்கன் ஆல்ரெடி கொடுத்தாச்சு. நீங்கள் வந்து சாமியை பார்த்துட்டு சாமி கும்பிட்டுட்டு தாராளமாக போகலாம்.
எத்தனை மணிக்கு மேம் அது ஸ்டார்ட் ஆகுது?
சாயங்காலம் 6 மணிக்கு விளக்கு பூஜை ஸ்டார்ட் ஆகுது. ஸோ லலிதா சகஸ்ரநாமம் தான் படிப்பாங்க அங்கே ஜென்ரலாக. அதுக்கு முன்னாடி அந்த உற்சவமூர்த்தி வந்து முன்னாடி இருக்காங்க இல்லைங்களா, அவங்களுக்கு வந்து பூஜை பண்ணி நம்ம விளக்கேற்றி ஆரம்பிக்கிறது தான்.
ஓகே மேம். இப்ப விளக்கு பூஜை அப்படிங்கிறது ஜென்ரலா நம்ம இல்லங்கள்ல பண்றது ஒவ்வொரு இடத்துக்கும் ஏத்த மாதிரி வழக்கமா வச்சிருப்பாங்க ஒவ்வொரு குடும்பத்துக்கும்.
ம்
இப்போ இந்த மாதிரி கோவில்ல விளக்கு பூஜை செய்யறது அப்படிங்கும் பொழுது இந்த ஆடி வெள்ளிக்கிழமையில செய்யறது இல்ல தை வெள்ளிக்கிழமையில சூஸ் பண்ணி நம்ம ஒரு கோவில்ல இந்த மாதிரி 108 பெண்களை வர வச்சு செய்யறதுனால என்ன மாதிரியான சிறப்புகள் நம்ம இல்லத்துக்கு கிடைக்கும் மேம்?
ம் ம் கண்டிப்பாம்மா. ஒரு கோவிலில் அதுவும் சுவாமி சன்னதியில் உட்காந்து பண்ணணும் அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய கொடுப்பனை இல்லையா? அதுவும் ஆடி மாதம் தை மாதம் வந்து சர்ப்பங்களுக்கு ரொம்ப விசேஷம். நம்ம இப்போதான் நாக சதுர்த்தி, கருட பஞ்சமி, நாகபஞ்சமி எல்லாம் பண்ணோம் இல்லையா? ஸோ சர்ப்பங்களுக்குன்னு உள்ள ஒரு பெரிய க்ஷேத்திரம் வந்து திருவேற்காடு. அதனால அந்த மாதிரி க்ஷேத்திரங்கள்ல நம்ம விளக்கு பூஜை பண்றது ரொம்ப ரொம்ப விசேஷம். அதனால திருவேற்காடுல ஒரு விளக்கு பூஜையில கலந்துக்கிறதோ இல்லை திருவேற்காடுல உட்கார்ந்து நம்ம ஒரு விளக்கு பூஜை பண்றோம் அப்படிங்கிறதுக்கோ கொடுப்பனை இருக்கணும். என்னால் அங்கே வந்து உட்கார்ந்து விளக்கு பூஜை பண்ண முடியல, எனக்கு டோக்கன் இல்லைன்னா கூட நீங்க வந்து அந்த அம்பாளை வந்து தரிசனம் பண்ணிட்டு போறதே வந்து ஒரு பெரிய பாக்கியம் தாம்மா. அதனால நமக்கு இருக்கக்கூடிய சர்ப்ப தோஷம் போகும். நம்ம தெரிஞ்சோ தெரியாமலேயோ சர்ப்பங்களை வந்து அடிச்சிருக்கலாம். ஸோ கருமாரி வந்து நமக்கு ஒரு சர்ப்ப ரூபம் தானே. அதனால சர்ப்பம் சார்ந்த எந்த விஷயமாக இருந்தாலும் நமக்கு அந்த தோஷ நிவர்த்தி ஆகும். அவங்க ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும். அனந்தன் வாசுகியோட ஆசீர்வாதம் கிடைக்கும். அதனால விளக்கு பூஜை கோவில்ல பண்றது அப்படிங்கிறது ரொம்ப விசேஷம்.
ரொம்ப சிறப்பு மேம். ஆடி கடைசி வெள்ளிக்கிழமையோட சிறப்புகள் என்ன, என்ன பண்ணணும் அப்படின்றதும் சொன்னீங்க. நீங்க ஏற்பாடு பண்ணியிருக்கிற அந்த திருவிளக்கு பூஜையை பத்தியும் சொன்னீங்க. பொதுமக்கள் எல்லாரும் நம்ம பரிகார நேயர்கள் எல்லாரும் ஆமா,
கண்டிப்பா எல்லாரும் வாங்க. என்னால விளக்கு பூஜையில கலந்துக்க முடியலையே அப்படிங்கிற வருத்தம் உங்களுக்கு வேண்டாம். அங்க உட்கார்ந்து அந்த லலிதா சஹஸ்ரநாமம் சொல்றாங்க இல்லையா, அதை நம்ம காதால கேட்டாலே நமக்கு ஒரு பெரிய பாக்கியம்தான். ஸோ என் கூட நான் வந்து எப்பவுமே நாங்கள் ஒரு குரூப்பு, நாங்கள் எங்கள் ஸ்பிரிச்சுவல் குரூப்பு. ஸோ நீங்கள் வந்து இந்த தடவை எங்கள் கூட பூர்ணிமா அம்மா வராங்க, பூர்ணிமா பாக்யராஜ் இருப்பாங்க. அஃப்கோர்ஸ் நானும் நளினிமாவும் சேர்ந்து தான் இந்த திருவிளக்கு பூஜையை வந்து ஏற்பாடு பண்ணோம். ஸோ நான், நளினிமா, பூர்ணிமா ஜெயராம் மற்றும் பல என்னுடைய நண்பர்கள் இவங்க எல்லாருமே வந்து இந்த விளக்கு பூஜையில் கலந்துக்க போகிறாங்க. நீங்களும் வாங்க.
நிச்சயமா மேம். நம்ம பரிகார நேயர்கள் எல்லாருமே இந்த விளக்கு பூஜையில வந்து பார்த்து கலந்து பயன்பெறணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். அழகான பதிவு கொடுத்ததற்கு நன்றி மேம்.
நன்றி.
என்ன நேயர்களே, இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி பயனுள்ள பதிவுகள், பரிகார முறைகள், பூஜை முறைகளை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா aanmeega parikaram இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. Bharathi Sridhar மேடமோட அப்பாயின்மெண்ட் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி சென்னையில மேடம் நீங்க சந்திக்கலாம். அதே மாதிரி ஆன்லைன் கன்சல்டேஷனும் இருக்கு, அதையும் பயன்படுத்திக்கோங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.